வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் ஈகிள் விஷன் தமிழ் நியூஸின் திரைப்பார்வை. இப்போ நாம் எந்த திரைப்படத்தை பற்றி திரையலசல் செய்ய போகிறோம் என்றால், சமீபத்தில் வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சைரன் த்ரில்லர் தமிழ் மூவியை பற்றித்தான் திரையலசல் செய்ய போகிறோம். இப்படத்தை ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இயக்கியுள்ளார் புது இயக்குனர் Antony Bhagyaraj. Home movie maker சார்பில் சுஜாதா விஜயகுமார் இப்படத்தை தயாரித்துள்ளார். இத்திரைப்படத்தில் ஹீரோவாக ஜெயம் ரவி நடித்துள்ளார். மற்றும் இவருடன் அனுபமா பரமேஸ்வரன், கீர்த்தி சுரேஷ், யோகி பாபு, சமுத்திரகனி ஆகிய முக்கிய பிரபலமான நடிகர்கள் இத்திரைப்படத்தில் நடித்துள்ளார். இத்திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார் ஜி.வி. பிரகாஷ். இந்த திரைப்படத்தினுடைய மைய கதைக்கரு என்னவென்றால், ஹீரோவான ஜெயம் ரவி ஆம்புலன்ஸ் டிரைவராக பணியாற்றி வருகிறார். அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நோயாளிகளை எப்படியாவது அவர்களை அவசர அவசரமாக அழைத்துச் சென்று மருத்துவமனையில் சேர்த்து அவர்களின் உயிரை காப்பாற்றி விடுவதில் பொறுப்போடும் அக்கறையோடும் வேலை செய்து வரக்கூடிய நபராக இருக்கிறார். இந்நிலையில் சாதி மாற்றி காதலித்த ஜோடிகளை பெண்ணின் அண்ணனான போலீஸ் அதிகாரி சமுத்திரக்கனி தனது சாதி அரசியல்வாதிகளை ரவுடிகளை பயன்படுத்தி கொலை செய்ய முயற்சிக்கிறார். அந்த காதலன் ஜெயம் ரவி இடம் உதவி கேட்க, ஜெயம் ரவி அவர்களை காப்பாற்றி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து சாதி வெறிக்கு முடிவு கட்ட முற்படுகிறார். இதில் கோபமடைந்த சமுத்திரக்கனி மற்றும் அவரது அரசியல் ரவுடிகள் ஜெயம் ரவியின் வாய் பேச முடியாத மனைவியை துடிக்க துடிக்க படுகொலை செய்து பழியை கதாநாயகன் ஜெயம் ரவி மீதே போட்டு அவரை பொய் சாட்சியங்களின் மூலம் சிறை வைக்கப்படுகிறார். மனைவியையும் இழந்து தனது கைக்குழந்தையான மகளையும் பிரிந்து மனைவியை கொன்ற கணவன் என்ற கொலைகார பட்டத்தோடு சிறையில் பெரும் துயரத்தில் வாடி வருகிறார் கதாநாயகன் ஜெயம் ரவி. ஜெயம் ரவியின் மகள் வளர்கிறார். தாயை கொன்ற கொலைகார தந்தையை நினைத்து கோபம் கொள்கிறார். தந்தையை வெறுக்கிறார்.
இந்நிலையில் சிறையில் இருந்து 14 வருடம் கழித்து பரோலில் வெளியில் வந்த கதாநாயகன் ஜெயம் ரவி தனது வாழ்க்கையை நாசமாக்கிய எதிரிகளை எப்படி பழி தீர்க்கிறார் என்பதும், அம்மாவை கொன்ற கொலைகார தந்தையை வெறுத்து ஒதுக்கும் மகளிடம் தான் நிரபராதி என்பதை நிரூபிப்பதும் தான் இப்படத்தின் மையக் கதைக்கரு. இத்திரைப்படத்தில் சொல்ல வரும் முக்கிய செய்தி என்னவென்றால், எவ்வளவோ நிரபராதிகள் பொய் சாட்சியங்களின் மூலம், போலீஸ் அதிகார துஷ்பிரயோகம் மூலம், சாதி அரசியல்வாதிகளின் தலையீடுகளின் மூலம் தண்டனை பெற்று சிறையில் வாடி வருகிறார்கள் என்பதை பற்றித்தான் இப்படம் சொல்ல வரும் செய்தி. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொய் சாட்சியங்களின் மூலம் சிறையில் சித்திரவதைகளை அனுபவித்து வரும் கைதிகளுக்கு இந்த படத்தை சமர்ப்பிக்கிறேன் என்பதை இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜ் பதிவிட்டுள்ளார். இத்திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்துள்ள ஜெயம் ரவியின் நடிப்பு எதிரிகளை பழி தீர்ப்பதிலும் சரி, தந்தை மகள் பாசம் ஆகியவற்றிலும் சரி, தனது நடிப்பின் மூலம் பார்வையாளர்களை நன்றாகவே ஈர்த்துள்ளார். குறிப்பாக இப்படத்தில் த்ரில்லர் வகையில் எதிரிகளை கொலை செய்யும் ஜெயம் ரவியின் காட்சிகள், அதை கண்டுபிடிக்க புலனாய்வு செய்யும் போலீஸ் அதிகாரியாக நடித்துள்ள கீர்த்தி சுரேஷ் காட்சிகள் படத்திற்கு அடித்தளமாக சிறப்பாகவும் அமைந்துள்ளன. அடுத்து ஜெயம் ரவியோடு படம் முழுவதும் பயணிக்கும் போலீஸ் வேடத்தில் நடித்துள்ள காமெடி நடிகர் யோகி பாபு நகைச்சுவைக்கு பஞ்சமில்லை. அவரது நகைச்சுவை படத்திற்கு பக்கபலமாகவே இருந்திருக்கிறது. மேலும் இத்திரைப்படத்தில் இசை முக்கியமானவை. சண்டை காட்சிகள், தந்தை மகள் பாச போராட்டம், காதல் பாடல் காட்சிகள் அனைத்திலும் எப்போதும் போல அசத்தியுள்ளார் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ். குறிப்பாக சோகம், பாசம் ஆகிய காட்சிகளில் பார்வையாளர்களின் கண்களில் கண்ணீரை வரவழைத்து விடுகிறார் ஜி.வி. பிரகாஷ் தனது இசை மூலம். புது இயக்குனரான ஆண்டனி பாக்யராஜ் எங்கும் எதிலும் தோய்வு இல்லாமல் பார்வையாளர்களை கடைசி வரை அழைத்துச் செல்ல முயற்சித்திருக்கிறார். அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். மொத்தத்தில் சைரன் அருமை. நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஈகிள் விஷன் தமிழ் நியூஸ். மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம்.